உன் மீது மற்றவர்கள் கொண்ட நம்பிக்கையை என்றைக்கும் சிதைக்க முயற்சிக்காதே. அதனால் நீ அடைகின்ற பழிச்சொல்லானது உனக்கு வாழ்நாள் முழுக்க பெரும் துன்பத்தை கொடுக்கும். உண்மை எதுவென்று நீ உணர்ந்து கொள்ளாமல் கோபத்தில் உன்னுள் இருந்து வெளிப்படும் வார்த்தைகள் உன்னையே காயப்படுத்தும். அவசரப்படாதே. அறிவுரைகள் யாவும் கேட்கும்போது கசப்பாகவும் தேவைப்படும் போது இனிப்பாகவும் இருக்கக்கூடியது. உனக்கு நிச்சயம் உதவும். முடிந்தவரை காதில் வாங்கிக் கொள் பிறர் சொல்லும் போது. எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை கொடுக்கும். உன்னில் இருக்கின்ற நிம்மதியை அது கெடுக்கும். வந்தால் வரட்டும் என்று இரு. கிடைக்காமல் போனாலும் அதனால் ஒருபோதும் துன்பம் வராது. நிழலுக்கு ஒன்று நிஜத்திற்கு ஒன்றென உன் ஆசைக்கு எப்போதும் இரு துணை தேடாதே. இருக்கின்ற இன்பத்தை எல்லாம் இழப்பாய். நாள்தோறும் நீ இன்னல் பட்டு துடிப்பாய். உன்னுடைய வாழ்க்கை பயணம் இனிதாய் அமைவதற்கு உன்னால் முடிந்த முயற்சிகள் அனைத்தையும் மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகும். எதுவும் எளிதில் கிடைக்கும் என்று காத்திருக்காதே. பிறரின் மனம் புண்படாதவாறு பேச நீ கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய மனம் அடுத்தவர்களால் புண்படாமல் இருக்க அதுவே சிறந்த கவசமாகும்.